ஓம் நம சிவாய மக்களே, எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. அந்த வீடியோக்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் தவறான சில விஷயங்கள் இருக்குது, அதை விரிவாக சொல்ல விரும்பலை. அதெல்லாம் லைக் பண்ணுற நீங்கள் ஏன் ஆன்மீகத்தை விரும்ப மாட்டீங்கன்னு தெரில. ஆன்மீகம்னு சொன்னோன்னே தான் எனக்கு ஞாபகம் வருது. ஆன்மீகம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு வியூவர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. அவங்களுக்காக மட்டும் கிடையாது, உலகத்துக்கே ஆன்மீகம்னா என்னன்னு தெரிஞ்சே ஆகணும் கண்டிப்பாக. ஆன்மீகம்னா என்ன, எதுக்கு ஆன்மீகத்தை, அதனோட நோக்கம் என்ன, எப்படி ஆன்மீகத்தை கடைபிடித்து இறைவனை அடையணும், ஏன் ஆன்மீகத்தை கடைபிடிக்கணும்? முதல் விஷயம், ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள பயங்கிறது ஒன்று வரும். அது வந்தால் மட்டும்தான் இறைவனை நாடுறான் இன்றைக்கி இருக்க மக்கள். ஏன்னா அதிலிருந்தே ஒரு செய்தி புலப்படுது. என்ன அப்படின்னா, ஒரு உயிரினம் தன்னை தற்காத்து கொள்ள தான் சார்ந்த சில வழிமுறைகளை கடைபிடிக்குது. அது தன்னை மீறிய ஒரு அமானுஷ்ய சக்தியை நாடி போகுது. அந்த ஒரு செயல்முறையில் ஏற்படக்கூடிய ஒரு பற்றுதல் தான் ஆன்மீகம். உங்களுக்கு என்ன புரிகிறாப்புல நல்லா சொல்லணும்னா, ஒன்றும் இல்லை, இயேசுநாதர் இஸ்லாமில் வந்து முகமது நபிகள் நாயகம், அப்புறம் இங்கே நம்ம மதுரையை பொறுத்தளவுக்கு சிக்கந்தர் பாஷா, நாகூரார், அப்படி முஸ்லீம் பெரியவங்களில் இருக்காங்க. நம்ம இந்துக்களுக்கு வந்து மீனாட்சி, இந்த இங்கே சட்டநாதர், புலியூர் பாம்பாட்டி சித்தன், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்கெல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு பக்கத்தில் இருந்தவங்கன்றதுனால இவங்களெல்லாம் சொல்கிறேன் நான். சரியா? இவங்களை எல்லாரும் வழிபட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னும் சீக்கிய மதத்துக்கு சீக்கிய குரு, புத்த மதத்துக்கு புத்தர், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். மதங்கள் ஏராளம், அவற்றில் உள்ள கடவுள்களும் ஏராளம். ஒவ்வொன்றையும் வழிபாடு செய்கிறோம். ஒவ்வொருவரும் சொன்ன விஷயம் என்ன? சித்தர்கள் எதை கையாண்டாங்க? சித்தர்கள் ஒரு 5 கலையை பெரிதென போட்டுனாங்க. இந்த 5 கலையை வச்சு தான் இந்த உலகத்தை ஆட்சி செஞ்சாங்க. எல்லா குருமார்களும் அந்த 5 விஷயத்தை வச்சுருந்தாங்க. சிவபெருமானே இந்த ஐந்தொழிலை தான் செய்கிறாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்லன்னு சொல்லக்கூடாது, 5 5 தான். பஞ்சபூதம் எப்படி இருக்கோ அந்த பஞ்சபூத அடிப்படையில் வானியல், மருத்துவம், மாந்திரீகம், அதற்கு அடுத்தாற் போல் யோக ஞானம், அதுக்கப்புறம் வாதம். இந்த 5 கலையை வச்சு தன்னுடலை பேணி பாதுகாத்து என மக்கள் தன்னைத்தானே கரைத்தேறி இறைவனை அடைவதற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு செயல்முறை தான் ஆன்மீகம். வாழ்கிறதுக்கு தான் ஆன்மீகத்தை கடைபிடிச்சிருக்காங்க, சாகிறதுக்கு கிடையாது. சில பேர் கடவுள்கிட்ட போய் கேட்பாங்க முட்டாள்தனமாக, என்னால் வாழ முடியலை, எனக்கு சாவை கொடுத்துரு. நீ இந்த பூமிக்கு வந்ததே உன்னுடைய கர்ம வினையை போக்கி கடைசியில் இறைவனை போய் நீ சென்றடையணுன்றது தான். அப்போ எல்லா பேருமே வாழ்வதற்கு தான் அவர்கள் வழிகாட்டக்கூடிய செயல்முறை நோக்கி பயணப்படக்கூடிய ஒரு செயல்பாடு தான் ஆன்மீகம். இந்த குரு அந்த குரு அந்த மதம் இந்த மதம் அந்த ஜாதி இந்த ஜாதி எதுவும் கிடையாது. எப்படி இருந்தாலும் தனக்கு வழிகாட்டக்கூடிய ஒவ்வொன்றும் ஆன்மீகம்தான். ஒன்றும் இல்லை, ஒரு செடி அது வளருது, மழை காலத்தில் எப்படி இருக்குது, வெயில் காலத்தில் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்து இன்னொருத்தன் கற்றுக்கிறான் அப்படின்னா அதுவும் ஒரு குரு, அதுவும் அவனுக்கு வழிகாட்டுது அப்படின்னு இல்லை, அதுவும் ஒரு கடவுள் தான். ஏன்னா இப்படி ஒவ்வொன்றையும் ஊன்றி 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 அறிந்து அதுக்குள்ளே அறிந்து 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 மனதை உற்று நோக்கி தேறக்கூடிய ஒரு கலை தான் ஆன்மீகம். சாமிகிட்ட போனோடனே, சாமி எனக்கு இது வேணும், சாமி அந்த பொண்ணு அழகாக இருக்குது, அந்த பொண்ணை எனக்கு வந்து கட்டி வச்சிரு, சாமி அவன் நிறைய பணம் வச்சுருக்கான், அந்த பணத்தை மிஞ்சுற அளவுக்கு எனக்கிட்ட பணம் வரணும், சாமி அவன் எனக்கு எதிரி, அவன் காலியாயிரணும். இதெல்லாம் ஆன்மீகம் கிடையாது, இதெல்லாம் வஞ்சம். என்னது இதெல்லாம் வஞ்சம். சரியான ஆன்மீகம் என்பது பிறரிடம் இருந்து பெறுவதல்ல, தன்னுடைய உழைப்புக்கு கிடைத்த ஒரு ஊதியம். எதுக்கு கோயில் கட்டினாங்க, எதுக்கு சர்ச்சு கட்டினாங்க, எதுக்கு மசூதிகள் கட்டினாங்க, இதில் எல்லாம் என்ன விளையும், இதுக்குள்ளெல்லாம் என்ன இருக்குது, ஏன் இந்த செயல்முறையெல்லாம் செய்யணும்? இன்றைக்கி அடிச்சுக்கிறது தான் சரியான ஆன்மீகமாக? அவன் முஸ்லீம்பா அவனை அடி, இவன் இந்துப்பா இவனை அடி, இவன் கிறிஸ்டின்பா இவனை அடி. ஒரு ஆன்மீகத்துக்குள்ளே இருக்கவங்க ஒத்துமையாக வாழ முடியலை. எனக்கு இதில் என்ன ஒரு விந்தைன்னா, ஒரு பெரிய பெரிய ஆளுங்களோட சில வீடியோக்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். உதாரணத்துக்கு இந்த பழனி பாபா எடுத்துக்கிறோமே, அவர் பேசும்பொழுது இந்துக்கள்னு ஒரு குறிப்பிடல் இருக்கும். அதே மாதிரி இந்துக்களில் நிறைய சாமியார்கள் வந்து முஸ்லீம்கள்னு குறிப்பிட்டிருப்பாங்க. எல்லா பேரும் மனுஷங்க தான், எல்லா பேரும் இறைவனை தான் வழிபடுறான். அப்போ ஆன்மீகம் என்ற ஒன்றுக்குள் முழுமையாக வராதவர்கள் தான் பிறவற்றை பிரித்து பார்க்கின்றார்கள். சரியான ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே ஒன்று தான். ஏன்னா எல்லாமே வழிபாட்டுக்கு உரியது தான், எல்லாமே வழிகாட்ட நமக்காக நம் முன்னோர்கள் விட்டுட்டு போன சில அடையாள சின்னங்கள் தான் அப்படின்னு நாம் தேறிக்கணும். உதாரணத்துக்கு ஒன்றும் இல்லை, கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு சிலை, எங்கேயோ இருக்க கோயில் கட்டுறாங்க. இன்றைக்கி கட்டுற கோயிலெலாம் அது கோயில் கூட கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். காரணம் என்னென்னா, அந்த மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குல்ல, அதில் தென் திசையில் இருக்கக்கூடியதில் ஏகப்பட்ட சிற்பங்கள் இருக்கும். அந்த சிற்பத்தில் ஒவ்வொரு சிற்பம் நிற்பது போல் நின்று உங்களுடைய மனக்கண்ணை உற்று நோக்குங்கள். உங்கள் உடம்புல எத்தனை சக்கரங்கள் இயங்குது, அந்த சக்கரங்கள் எப்படி இயக்கத்துக்கு வருது, அது என்ன நிகழ்வு அப்படிங்கிறத பாருங்கள். ஒன்றும் இல்லை, தலையில் அந்த அப்படி கையை வச்சு நெருப்பை பிடிச்ச மாதிரியே ஒரு சிற்பம் இருக்கும். அந்த சிற்பம் எப்படி நிற்கிதுன்னு பார்த்து அதே மாதிரி நீங்கள் கையை வச்சு நின்று, அதுக்காக அது கொஞ்சம் தப்பாக போயிடும். அந்த சிற்பம் போலே நின்று நீங்கள் கரெக்டாக அதை செய்யும் பொழுது அந்த சக்கரை இயக்கங்கள் உங்களுக்கு தெரிய வரும். அந்த சக்கரை இயக்கங்கள் தெரிஞ்சோடனே என்ன அதனுடைய அனுபவம் உங்களுக்கு புரியும். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு தான் அந்த விஷயத்தை அங்கே செதுக்கி வச்சுருக்காங்க. எல்லா பேரும் சொல்கிறாங்க கலவின்றது ஒரு கலை, அதை இந்து மதத்தில் வந்து கோபுரங்களில் வச்சுருக்காங்கன்னு. அது கலவிங்கிறது ஒரு கலை இருக்கட்டும், இந்த முறையில் செயல்பாடுகள் இருந்தால் சக்கரங்கள் எல்லாம் இயங்கி சில நல்ல விஷயங்களோட குழந்தை பிறக்கும். அதாவது பிறக்கின்ற குழந்தை வந்து அரசனாவோ அல்லது நல்ல மனநிலை உள்ளவனாவோ புலவனாவோ வருவான் அப்படின்றது தான் அந்த கோயில்களில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் சொல்லக்கூடிய ரகசியம். நல்ல நேரங்களில் கிடைக்கக்கூடிய குழந்தைகள்லாம் இப்படி தான் இருக்கும். நிறைய பேர் நினச்சிட்ருக்காங்க நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே என்ன நம்மளோட செயல்பாட்டினால தான் கிடைக்கிது, நம்மளோட செயல்பாட்டினால தான் கிடைக்கிது. அப்படி கிடையாது. ஒவ்வொரு விசைக்கும் எதிர் விசை உண்டு என்ற நியூட்டன் மூன்றாவது விதி நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதே போல் என்னுடைய செயல்பாட்டுக்கு பின்னாடி சில தாக்கங்கள் இருக்குது. ஒன்றும் இல்லை, இந்த யூடியூப் பார்த்துட்ருக்கீங்க, நான் அந்த வீடியோ போடுறேன், இதை பார்த்தோன்னே உங்கள் மனசில் ஒரு தாக்கம் ஏற்படுது, அதனால் சில செயல்முறைகள் ஏற்படுது, அதை பிறர் மீது திணிக்கப்படுது, அப்படி போயிட்டே இருக்கும் இந்த செயல்முறை. என்ன அப்போ இது எங்கே தொடங்குச்சு அப்படின்னா என்கிட்ட இருந்து தொடங்குச்சு. என்னுடைய அச்சாணி தான் அதுக்கு மையப்புள்ளி, இங்கேருந்து தான் அது தொடங்குது. ஏன்னா இது மாதிரி ஒவ்வொரு செயல்முறைக்கு பின்னாடியும் ஒவ்வொரு அச்சாணி இருக்குது, அது செயல்படுத்துது. இது எல்லாமே சூழ்ந்த ஒரு செயல்முறை தான் ஆன்மீகம். ஆன்மீகம் என்பது ஒரு மனிதனை காக்கக்கூடிய கலை. அதில் எப்படி கரை தேறுவது என்பது தான் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் வரவேண்டிய ஒரு சிந்தனை. அதை தவிர்த்து இறைவன் முன்பு நின்று புலம்பினாலும் என்ன, இறைவன்கிட்ட இருந்து அது வேணும் இது வேணும்னாலும் அதெல்லாம் வந்து அந்த இறைவனே உனக்கு உதவுனாலும் கூட அது வந்து உன் மீது அதை இரக்கம் வைத்து உதவுவதற்கு சமம். ஒன்றும் இல்லை, ஒரு காளியம்மன் எடுத்துக்கிடுவோம். காளியம்மா என் பிள்ளை வந்து கர்ப்பமாக இருக்கா, அவளுக்கு சுகப்பிரசவம் ஆகணும் அப்படின்ட்டு தினமும் போய் அந்த இடத்துல மனமுருகி வேண்டிக்கிட்டேன்னா அந்த ஆன்மா வந்து அந்த காளியாகப்பட்டவ வந்து நமக்கு உதவி அந்த குழந்தைய சுகப்பிரசவமாக பிரசவிக்கிறாள். அப்படின்னு இல்லை, அவங்க நம்மளுக்கு வழிகாட்டியிருக்காங்க, அவங்க நமக்காக உழைச்சிருக்காங்க.
ஏன்னா அந்த ஆத்மா நமக்காக செயல்பட்டிருக்கு. அந்த காலியாகப்பட்டதோட ஆத்மா இன்றைக்கு வரையும் நமக்காக ஒரு உழைப்பை வச்சுருக்கு. அப்போ அவங்கள எவ்வளோ பெரிதனை நாம் போற்றணும். ஏன்னா ஒன்றும் இல்லை, சாதாரணமாக நம்ம மதுரையிலே பிறந்து மதுரையிலே இருந்து மதுரையிலே அடக்கமான சிக்கந்தர் பாஷாவை பற்றி சொல்லும் பொழுது அவர் எவ்வளோ பெரிய மகான்றதை நான் உணர்ந்திருக்கேன். திருப்பரங்குன்றத்தில் இருக்கார் மலை மேலே. ஏன்னா மச்சமுனி மட்டும் இல்லை, சிக்கந்தர் பாஷாவும் திருப்பரங்குன்றத்தில் தான் இருக்கார். அது வேறு. அப்படிங்கிற பட்சத்தில் இன்றைக்கி எல்லா பேரும் வந்து அவரை வந்து ஒரு மதத்துக்குள்ளே அடக்குனாலும் அவருக்கு ஒரு பெரிய மகான். ஏன்னா இப்படி ஒவ்வொருவரும் அவருடைய நிலை உழைப்புக்கு தக்கன உயர்ந்து பெரிய இடங்களை பிடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி நீங்களும் உழைங்க, உங்களாலேயும் முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இறை வழிபாடு என்பது நமக்கு வழிகாட்டக்கூடிய வழிபாடு. அதை சரியாக முறையாக கையாள வேண்டும். அதுதான் சரியான ஆன்மீகம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இதுக்கான விளக்கத்தை நான் முழுமையாக கொடுத்துருப்பேன்னு நான் நம்புகிறேன். அதே நேரத்தில் சில கைங்கரியங்கள், இந்த ஐந்தொழில் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஐந்தொழிலை கடைபிடிக்க கடைபிடிக்க நம்மளோட வாழ்க்கையில் சில மாற்றங்கள் உண்டாகும். எதிர்ப்புகள் எல்லாம் விலகும். எதிர்ப்புகளை வர வைக்கவும் செய்யலாம், நல்லதும் செய்யலாம், தீயதும் செய்யலாம். அப்போ போர்க்காலத்தில் வந்து தன்னை பாதுகாக்க, அந்த கோட்டைகளை பாதுகாக்க பூதங்கள் அது இதுன்னு நுப்பாட்டி பாதுகாத்த காலமும் இது உண்டு. இன்றைக்கி அதே பூதங்களை விரட்டி விட்டுட்டு புதையலை நோண்டி எடுத்து தின்னுட்டு ஏப்ப விடுற காலமும் உண்டு. இன்றைக்கி மண்ணவே நோண்டி எடுக்கிறான், அது வேறு செய்தி. என்ன புதையலுக்கு போயிட்டோம், புதையல், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஏன்னா அதனால் எல்லாவற்றிலும் இருந்து தன்னை பாதுகாக்க என்ன இறைநிலையை நோக்கி பயணிக்கும் ஒரு கலை தான் ஆன்மீகம். இது மதம் சார்ந்தது கிடையாது, மொழி சார்ந்தது கிடையாது, இது உயிர்கள் சார்ந்த ஒரு விஷயம். என ஒவ்வொரு உயிரியும் தனக்கான ஒரு ஆன்மீகத்தை கடைபிடித்து கொண்டு தான் இருக்கும். நான் நாத்திகன், எனக்கு இறைவன் கிடையாது, ஏன்னா எனக்கும் இறைவனுக்கும் சம்மந்தம் இல்லை. நான் இந்து, எனக்கும் மற்ற இறைவனுக்கும் சம்மந்தம் இல்லை. நான் முஸ்லீம், மற்ற மதத்துக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. நான் கிறிஸ்டின், எனக்கும் மற்ற மதத்துக்கும் சம்மந்தம் இல்லை. இப்படி நீ என்ன வேணாலும் சொல்லிக்க, உனக்குள்ளேயும் உனக்கான ஆன்மீகம் இருக்குது. உன்னை நீ பாதுகாத்துக்கிற. அடுத்த நிமிஷம் ஒரு வண்டி உன்னை வந்து மோத வருது அப்படின்னையில் உனக்கு தெரியுது, உன்னால் உணர முடியுது அப்படின்னையில் அதுக்கடுத்த கட்டத்தில் நீ ஒரு செயல்பாட்டை செய்கிறையில், இந்த செயல்பாட்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் உன்னை ஒரு உந்துதல் உந்தும். அந்த உந்துதலுக்கு பேர் தான் இறைவன். என்ன அந்த உந்துதல் செயல்பாட்டுக்கு உன்னை நீ தயார்படுத்திக்கிட்டே இல்லை, ஏன்னா அந்த செயல்முறைக்கு பேர் தான் ஆன்மீகம். சின்ன சின்ன விஷயங்களுக்குள்ளே தான் பெரிய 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 விஷயங்கள் ஒளிஞ்சு கிடக்கு. அதனால் ஒவ்வொரு மனிதனும் கண்டிப்பான முறையில் நீங்கள் ஆன்மீகத்தை பெரிதென போற்றணும். எல்லா இடங்களிலும் இறைவன் இருக்கிறான், எல்லா இடத்திலும் இறைவன் இருக்கிறான், எல்லோரிடத்திலும் இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்பட்டமையானால் நாமளும் ஒரு உயர்ந்த பதவி அடைஞ்சு உயர்நிலையை அடையலாம். உதாரணத்துக்கு பழனியில் போகர் அவ்வளோ உழைப்பு உழைச்சதுனால தான் இன்றளவும் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு சில சக்திகள் கிடச்சிக்கிட்டே இருக்குது. அவர் நினச்சிருந்தா பாசாலங்கள்னால நம்மளோட கை பொத்து போயிடும், கால் பொத்து போயிடும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், இதெல்லாம் நல்லா இருக்காது, நமக்கானதை மட்டும் பார்த்துக்கிட்டு நம்ம உடல் காய சுத்தி செஞ்சுட்டு நம்ம அப்படியே போயிடலாம்னு நினச்சிருந்தாருன்னா இத்தனை சிந்தனைக்குள்ளே அவர் வந்திருக்க மாட்டார். நான் சொல்கிறது உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். அதனால் எல்லோரும் உழைங்க. ஓம் நம சிவாய. அன்பர் ஒருவரின் வேண்டுதலுக்கிணங்க இந்த வீடியோவை நான் போடுறேன். ஏன்னா இன்னும் இந்த வீடியோவில் எதுவும் பிழைகள் இருந்தாலோ மற்ற விஷயங்கள் இருந்தாலோ உங்களுக்கு எதுவும் தேவை இருந்தாலோ அதெல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டுகள் எல்லாத்துக்கும் நான் பதிலளிக்க விரும்புகிறேன். ஏன்னா இந்த உலகுக்கு நல்ல ஒரு ஆன்மீகத்தை கொடுக்கணுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா ஒரு பிராங்க் வீடியோவுக்கோ ஒரு பெண் நடனம் ஆடுறதுக்கோ ஒரு ஆண் நடனம் ஆடுறதுக்கோ ரொம்ப அசிங்கமான விஷயங்களுக்கோ நிறைய வியூ இருக்குது, நான் பார்த்தேன். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களையும் நீங்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஆன்மீகங்கிறது வளரணும். ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த பிஜேபின்னு சொல்லக்கூடாது. நான் ஆன்மீகத்தில் இருக்கேன், நான் சாமியாருன்னு சொல்லிட்டு திருவண்ணாமலையை சுற்றி பார்த்தோன்னா பெரிய கூட்டம் இருக்கும். இப்போ திருப்பரங்குன்றம் போனாலும் பயங்கரமான கூட்டம் இருக்கும். எங்கே போனாலும் ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். ஏன் இதெல்லாம் சொல்ல வரேன்டா, ஆன்மீக செய்தியை தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இந்த விஷயத்தை விரும்பக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்ட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. எத்தனை பேர் இதை லைக் பண்ணுறாங்க, ஷேர் பண்ணுறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்க, என்னோடய வியூவர்ஸ் எத்தனை, என்ன சப்ஸ்கிரைப் எத்தனை பேர் பண்ணியிருக்காங்கன்னு நீங்களாம் பாருங்கள். ஏன்னா இதுதான் உண்மைக்கும் பொய்க்கும் உள்ள வேறுபாடு. உலகத்தில் பொய் நிறைந்திருக்கக்கூடிய காலகட்டம். ஒன்றுமே இல்லை, நான் இதே விஷயத்தை வசியம்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். இது எதுக்காக போடுறேன்னா அந்த வீடியோ வந்து எவ்வளோ வியூ போகுன்றதை காட்டுறதுக்காக தான். ஏன்னா தவறான விஷயங்களுக்கு மட்டும்தான் எல்லா பேருமே வந்து பெரிதும் மதிக்கிறாங்க. அது ஒரு உயர்ந்த கலை, அதை நான் தவறு சொல்ல வரல. தேவை ஏன்னா பிறர் மீது திணிக்கக்கூடிய சில அமானுஷ்ய சக்திக்கு மட்டும்தான் அவ்வளோ விருப்பப்படுறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு முன்னாடி சொல்கிறேன். அதனால் மாய உலகம், மாயத்தையும் மீறி இந்த ஞானத்துக்கும் கொஞ்சம் இடமளிங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க. குருமார்களை போட்டுருங்க. ஓம் நம சிவாய, குரு நம சிவாய.